ஓம் சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. Gopuram Tv நேயர்கள் அனைவருக்கும் சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். நமது பரபிரம்மஸ்வரூபமான குரு தத்தாத்திரேயரின் பிரத்யக்ஷ அவதாரமாக இருக்கக்கூடிய அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜுடைய லீலாமிர்தத்தை நம்ம எல்லாருமே பருகின்றிருக்கோம். அதில் இந்த வாரம் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்தோம்னாக்கா, நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், சிந்தோபந்த் டோல் அப்படிங்கிறவர் வந்து மகாராஜுடைய ரொம்ப அத்தியந்த பக்தர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சோலாப்பூர்லேருந்தே சுவாமியை ஃபாலோ பண்ணின்னு வந்துட்டு அக்கல்கோட்டில் வந்து மகாராஜுக்கிட்ட வேலை பார்க்குறாருன்னு நம்ம பார்த்தோம். போன எபிசோடில் கூட நம்ம பேசியிருக்கோம், சிந்தோபல் டோலை வந்து வீட்டை விட்டே வெளியில் வர விடாமல் சுவாமி மகாராஜ் வெளியே போகாத, சுவாமி இவர் கூப்பிட்டா கூட சக்கரவர்த்தி கூப்பிட்டா கூட போகாதுன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் மாலோஜிராவ் ரங்கபஞ்சமி மீட்டிங் போது. அந்த சிந்தோபந்த் டோல் வந்து அப்படி ஒரு பக்தியானவர். பக்தின்னா அபரிமிதமான பக்தி, சுவாமிக்கிட்டையும் ரொம்ப வினயமாக ரொம்ப ஆத்மார்த்த பக்தியோடு இருக்கக்கூடியவர். அவர் என்ன பண்ணுறார், இந்த விஷ்ணு மேலே பஞ்சாயதன பூஜை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூஜை பண்ணுறது ஒரு வழக்கம். அது ரொம்ப விசேஷமாக ஆத்மார்த்தமாக ரொம்ப விஸ்தாரமாக பண்ணக்கூடிய பூஜை. அந்த பூஜையை அவர் பண்ண ஆரம்பிச்சுட்டு என்னன்னைக்கெல்லாம் சுவாமி அவர் வீட்டுக்கு வராரோ அவர் உடனே அன்றைக்கி அவருடைய பாதத்தில் துளசி தளங்கள்லாம் சமர்ப்பித்து சுவாமிக்கு எல்லா விதமான மரியாதைகளும் செஞ்சு நிவேத்தியம் பண்ணி, சிந்தோபன் தோல் வந்து சுவாமியை விஷ்ணுவாகவே பாவித்து அவருக்கு எல்லாம் அர்க்கிய பிரதானம்லேருந்து எல்லாம் கொடுத்து அவருக்கு எல்லா மரியாதைகளையும் பண்ணி அவருக்கு நிவேதனங்கள் பண்ணி சுவாமியுடைய பாதத்தில் நமஸ்காரம் பண்ணி அப்படி ஒரு அபார பக்தி அவர் மேலே. அதே மாதிரி அவர் சிந்தோபன் தோல் வந்து பண்ணுற ஒவ்வொரு விஷயங்களும் சுவாமிக்கும் ரொம்ப பிடிக்கும். இதில் அவருடைய சங்கல்பம் என்னன்னு கேட்டால், இந்த பஞ்சாயதன பூஜையை சிறப்பாக பண்ணும்போது ஒரு கோடி துளசி தளத்தை சுவாமிக்கு சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சங்கல்பம். ரொம்ப சந்தோஷமாக சுவாமி கிட்ட சொல்கிறார், சுவாமி நான் தினசரி இந்த பூஜை பண்ணிகிட்டு இருக்கேன், பஞ்சாயத்தன பூஜை. சுவாமி அப்பப்போ அங்கங்கே போயிடுவார் இல்லையா, அதனால் அவர் சுவாமி கிட்ட கேட்குறார், எனக்கு உங்களுடைய பாதுகை வேணும், என்னுடைய தினசரி பூஜைக்கு பஞ்சாயத்தன பூஜைக்கு துளசி தளங்கள்லாம் சமர்ப்பிக்கிறதுக்காக உங்களுடைய பாதுகை வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சின்சியராக அவர் கேட்குறார். கேட்ட உடனே இவர் தான் வெண்ணெய் மாதிரி உருகிடுவார் பக்தர்களை பார்த்தா. ரொம்ப சந்தோஷமாக உன் மனசில் இருக்கிற விருப்பம் நிறைவேறும் அப்படிங்கிற மாதிரி மனோபீஷ்ட சித்திரஸ்துங்கிற மாதிரி சொல்லிட்டு எழுந்து போயிட்டார். அவர் எழுந்து போனோடனே சிந்தோபந்த் டோல் பார்க்குறார். அவர் உட்கார்ந்திருந்த மரப்பலகையில் மஞ்சள் கலரில் ரெண்டு பாதம் கரெக்டாக பதிஞ்சிருக்கு. நல்ல ஒரு மணலில் ஒருத்தர் கால் வச்சா எப்படி பதியுமோ அது மாதிரி நல்லா பதிஞ்சிருக்கு அந்த மஞ்சள் பலகையில். அதை வந்து யாராலையும் அழிக்கவே முடியாது, அவ்வளோ பிரிண்ட் ஆன மாதிரி பதிஞ்சிருக்கு. இவர் ரொம்ப பரம சந்தோஷப்படுறார். நம்ம கேட்ட உடனேயே சுவாமி நமக்கு அனுகிரகம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரப்பலகையில் இருக்கக்கூடிய பாதுகையை அடித்து அவர் பூஜைகள்லாம் பண்ணிட்டு இருக்கார். அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே ரெண்டு சுவாமி பக்தர்கள் ரெண்டு பேர் வரா. அவள் வந்துட்டு என்ன பண்ணுறா, இந்த மரப்பலகையில் இருக்கக்கூடிய பாதுகையெல்லாம் பார்த்துட்டு எவ்வளோ விசேஷமாக சுவாமியுடைய பாதுகை நமக்கு கிடச்சிருக்கே, இந்த பாதுகையை வச்சு நம்ம ஒரு கோவில் மாதிரி கட்டினா என்ன அப்படின்னு அவளுக்கு ஒரு ஐடியா வருது. அப்படி ஐடியா வரும்போது இவன் என்ன பண்ணுறா, அந்த ஜோஷியோடைய வீட்டில் வடக்கு பக்கத்தில் ஒரு காலி மனை மாதிரி இருக்குது. அந்த காலி மனையில் ஒரு அத்தி மரம் பிரமாதமாக வளர்ந்துருக்கு. அந்த ம அத்தி மரம் பக்கத்தில் ஒரு கிணறு மாதிரி இருக்குது. சுவாமி அந்த பக்கம்லாம் வரும்போது அந்த அத்தி ம மரத்தடியில் உட்காந்துட்டு போவார். அந்த மாதிரி உட்காந்துட்டு போகிறதுனால அது ரொம்ப விசேஷம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அத்தி மரத்தடியில் தத்தாத்திரேயர் பிரத்யக்ஷமாக எல்லா இடத்துலையும் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை. அதனால் அத்தி மரம் இருக்கிற இடங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப விஷயம் தெரிஞ்சவங்க என்ன பண்ணுவாங்க, அத்தி மரத்துக்கு உபநயனம் பூணல் கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. பூணல் கல்யாணம் பண்ணி அத்தி மரத்தடியில் மஞ்சள்லாம் பூசி அதுக்கு ஒரு வஸ்திரம் போட்டு அதுக்கு கீழே கோலம் போட்டு அதுக்கு கீழே தீபம் ஏற்றி வச்சு அதுக்கு நைவேத்தியங்கள்லாம் படைப்பாங்க. அதனால் ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபுடைய சரித்தாமிரத்தில் பார்த்தோம்னா அத்தி மரம் ரொம்ப பிரமாதமாக பேசப்பட்டிருக்கு. அந்த அத்தி மரத்தடியில் இவங்க பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசைப்படும்போது சுவாமி சமர்த்தத்தை வந்து சொல்கிறாங்க. சுவாமி சமர்த்தர் சொல்கிறாரு, ஆ பாதுகை எடுத்துன்னு போய் மாளிகை கட்டு அப்படின்றார். இவங்க ரெண்டு பேரும் அதை பார்த்துட்டு சந்தோஷப்படுறாங்க, சுவாமி சார் நமக்கு உத்தரவு கொடுத்துட்டாருன்னு. ஆனால் பணம் இல்லையே, பணத்துக்கு எங்கே போகிறது, பணம் தானே முக்கியம் அப்படின்னோடனே சுவாமிகிட்ட, சுவாமி பணம் இல்லையே அப்படின்றார். சுவாமி சொல்ல போய் பிச்சை எடு அப்படின்றார். சுவாமியுடைய ஒவ்வொரு வார்த்தைக்கும் பார்த்தோம்னாக்கா அப்படி ஒரு அர்த்தம் இருக்கும், சூக்ஷ்மமான அர்த்தங்கள். இதே மாதிரி நீங்கள் மகாபரிவாள்கிட்ட கூட பார்த்தப்போ ஒருத்தர் அம்பாள் கோயில் கட்டணும்னு போது அவர் போய் பிக்ஷை எடுன்னு சொல்கிறார். ஏன்னா பிக்ஷை எடுக்கிறதுங்கிறது வந்து நம்மளுடைய கர்மாக்களை எல்லாம் தொலையக்கூடிய விஷயம். கோவிலுக்காக நம்ம போய் ஒரு விஷயம் ஒருத்தர்ட்ட கேட்குறோம்னாக்கா நம்மளை யாராவது ஏதாவது திட்டிட்டாலோ இல்லை தப்பாக நினச்சாலோ நம்மளுடைய கர்மா அவளுக்கு போயிடும். அந்த அளவுக்கு ரொம்ப விசேஷமானது. இவங்க ரெண்டு பேரும் அந்த குரு வாக்கை ரொம்ப சின்சியராக எடுத்துட்டு அக்கல்கோட்டில் போய் ஒவ்வொரு இடமா போய் பிக்ஷை எடுக்காத குறைன்னு வச்சுங்களேன், போய் எல்லாருக்கிட்டையும் கேட்டு அப்படியே கிட்டத்தட்ட three thousand four thousand rupees மூவாயிரம் நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் கலெக்ஷன் ஆகிடுறது. ரொம்ப சந்தோஷமாக வந்து அங்கே ஏற்பாடெல்லாம் பண்ணுறாங்க. சுவாமியும் பிரத்யக்ஷமாக அந்த இடத்துல இருக்கார். அப்படி தான் ஜோஷி மடம்ங்கிறது அங்கே தான் அப்படி தான் உருவாருது. ஏன்னா இது ஜோஷியோட வீட்டில் அந்த கார்னரில் இவ அதெல்லாம் அந்த மனையில் போய் இந்த பாதுகையை பிரதிஷ்டை பண்ணுறதுனால இவங்க பண்ணின நாலாயிரம் அதை வச்சு நம்ம வேலையெல்லாம் ஆரம்பிக்கிறாங்க, பூஜைகள்லாம் ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி பஞ்சாயத்தன பூஜையும் இவர் பண்ணுறார். திரும்ப நம்ம சிந்தோபந்த டோல் சுவாமியும் அங்கே பிரத்யட்சமாக வரார். அங்கே இருக்கக்கூடிய ஆச்சாரியர் வந்து எல்லாத்தையும் ஆரம்பிச்சு வைக்கிறார். பூஜைகள்லாம் ஆரம்பிக்கும்போது இவர் உடனே சுவாமி வந்து பிளஸ் பண்ணுறார். கணபதி மகாராஜே எந்த நிர்விக்னம் குருமே தேவான்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி நிர்விக்னமஸ்துன்னு சொல்லி பிள்ளையாரை சேவிச்சுட்டு நிர்விக்னமஸ்துன்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுறார். அப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு இன்னொரு பக்தர் வர்றார். அவர் வந்து எட்டாயிரம் ரூபாய் கொண்டு வந்து கொடுக்குறாரு. எட்டாயிரம் ரூபாய் கொண்டு வந்து கொடுத்தோன்னா பிரமாதமாக கொட்டைகள்லாம் போட்டு அந்த இடத்துல ஜோஷி மடம் அப்படி தான் உருவாருது. அந்த ஜோஷி மடம் கட்டணும்னு ரொம்ப அவங்க ஆசைப்பட்டதுக்கு சுவாமி அனுகிரகம் பண்ணதோடு இல்லாமல் அவங்களுக்கு வழிகாட்டி ஊக்கம் கொடுத்து கூடவே இருந்து பிரத்யக்ஷமாக அந்த இடத்துல ஆசீர்வாதம் பண்ணி அந்த பூஜைகளில் கலந்து கொண்டு அந்த ஜோஷி மடம் உருவாயிருக்கு. இன்றளவும் அந்த ஜோஷி மடத்தில் அந்த பாதுகைகள் இருக்குது. அப்படியே வச்சு பூஜைகள் நடந்துட்டுருக்கு. அதனால் எல்லாரும் அந்த சுவாமி இருந்து ஆரம்பித்து வச்ச அந்த பாதுகையை பிரதிஷ்டாபனம் நடந்த இடத்துல நம்ம எல்லாரும் போய் ஜோஷி மடத்தில் அந்த பாதுகையை தரிசனம் பண்ணோம். ஏதோ அவசர அவசரமாக ஒரு குரூப்பில் போனோம், ஒரு நாள் இருந்தோம், அப்படி ஒரு ரவுண்டு போனோம்லாம் இல்லாமல் இந்த மாதிரி சச்சரிதத்தில் நம்ம படிக்கக்கூடிய விஷயங்களை உணர்ந்துண்டு அதில் இந்த மாதிரி பிரமாதமான ஆசீர்வாதங்கள் கிடைச்ச இடங்கள்லாம் போய் பார்த்து அந்த இடத்துல நம்ம உட்காந்து கொஞ்சம் தியானம் பண்ணிட்டு வந்தோம்னாக்க நமக்கும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும், அனுகிரகமும் நிறைய கிடைக்கும். அதே மாதிரி அக்கல்கோட் சுவாமி சமர்த்தர் வந்து ஒரு இடத்துல உட்காந்துட்டுருக்கார் மொஹரம் டயத்தில். அப்போ ஒரு இஸ்லாமிய பக்தர் இந்த பக்கம் வரார். சுவாமி உட்காந்துருக்கிறதே ஒரு தர்கா தான். அந்த இஸ்லாமிய தர்காவில் உட்காந்துருக்கார். இந்த இஸ்லாமிய பக்தர் வந்து பிக்ஷை எடுக்கிறதுக்காக என்ன பண்ணுறார், ஒரு தட்டை எடுத்துட்டு அந்த தட்டில் பிக்ஷை வாங்கிட்டு அப்படியே வர்றார். பிக்ஷை வாங்கிட்டு வரும்போது சுவா அவர் வந்து யார் சுவாமியை பார்த்தாலும் அக்கல்கோட்டில் யாராக இருந்தாலும் ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன் அந்த மாதிரி எந்த விதமான மத வேறுபாடுகள்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா இவர் பிரத்யட்சமாக இவர் ஒரு தெய்வம்னு எல்லாம் தெரிஞ்சு வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு தான் போவார். அந்த மாதிரி வந்து அவர் வரும்போது இவர் தட்டில் வச்சுட்டு இருக்கார் இல்லையா, அதை வந்து ஒரு துணியை வச்சு மூடிவிட்டு சுவாமியை போய் நமஸ்காரம் பண்ணுறாரு. நமஸ்காரம் பண்ணின உடனே சுவாமிக்கு தான் உங்களுக்கு தெரியுமே குறும்பு ஜாஸ்தியாச்சே, பால லீலைகள்லாம் நிறைய பண்ணுறவர். அவர் என்ன பண்ணுறார், உடனே அந்த துணியை எடுத்துவிட்டு அதில் இருக்கிற காசெல்லாம் பார்த்துட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு இப்படி காயின்லாம் எண்ண ஆரம்பிச்சிடுறாரு. அந்த காயினை எண்ண ஆரம்பித்த உடனே அங்கே இருந்தது அஞ்சு காயின் ஆறு காயின் தான் இருந்திருக்கு. இவர் எண்ண ஆரம்பித்தோடனே அந்த காயின்கள்லாம் ஜாஸ்தியாக ஆரம்பிச்சிருக்கு. வளர்றதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி அக்ஷயம் மாதிரி ஆறு ஏழு எட்டு அப்படின்னு வளரும்போது பதினாறு பதினேழு பதினெட்டுன்னு வளரும்போது அந்த இஸ்லாமியர் ஒரே குஷியாகி, சுவாமி காசெல்லாம் வந்துட்டே இருக்குது, காசெல்லாம் வந்துட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப குஷியாகிடுறார். உடனே சுவாமி என்ன பண்ணுறார், அவருடைய லீலையை ஆரம்பிக்கிறார். திரும்ப அதை ஒரு தடவை கையில் அப்படி மூடி கீழே வச்ச உடனே பழையபடி அந்த ஆறு காசு தான் இருக்குது. இந்த பணத்தோடைய விஷயம் வந்து எப்போவுமே பார்த்தோம்னாக்க வரும்படி அப்படின்னு சொல்கிறோம் நம்ம ஒரு கொலோக்கியலாக சொல்லும்போது, அது வருவதே வந்து நமக்கு ஒரு படிப்பினை கொடுக்கறதுக்காக தான் பைசா வரும். எந்த பணம் வந்தாலும் அது கூடவே நமக்கு ஒரு படிப்பினை வரும். அதே மாதிரி வர பணங்கள் வந்து நம்ம கையில் தங்காது. அதனால தான் அதுக்கு பேர் செல்வம்னு பேர். செல்வோம் அப்படின்னு போயிடும் அப்படின்னுவா. அதே மாதிரி அது எப்படி பதினெட்டு வரைக்கும் வளர்ந்ததோ அது திரும்ப பார்த்தோம்னா ஆறு காயின் ஆகிடுறது. இது மாதிரி ஒரு மாயை அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பிடிச்சிட்டோம்னா அது வளர்கிற மாதிரி தெரிஞ்சால் கூட அது தேயறதுக்கும் சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறதுக்கு தான் சுவாமி இந்த லீலையை பண்ணி காமிச்சிருக்கார். இது ரொம்ப சின்ன லீலை மாதிரி தெரிஞ்சால் கூட இது மூலமாக நமக்கு சுவாமி கற்றுக் கொடுக்குற விஷயம் என்னன்னு கேட்டால், இந்த மாதிரி மாயைகளை நம்ம பிடிச்சிட்டோம்னாக்க அது நமக்கு முதல்ல சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும், அதே நமக்கு துக்கத்தையும் கொடுக்கும். அதனால் இந்த சுவாமி சமர்த்தரோட லீலாமிர்தம் ஒன்றொன்றுமே நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறது என்னன்னு கேட்டால் உங்களுக்கு தெரியும், ஒரு வாழ்க்கை பாடம். இந்த வாழ்க்கை பாடத்தை இந்த எபிசோட்லேருந்து நம்ம கற்றுக்கலாம். பணத்தை கெட்டியாக பிடிச்சக்கூடாது, அது ஒரு மாயை, அது வளர்கிற விஷயம் இல்லை, வர விஷயம் போகிற விஷயம் அப்படின்னு சொல்லி இதுக்கு மேலே நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.